இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
திட்டமிடுதல் அப்படின்ற ஒன்று வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு ரொம்ப தேவையானது. திட்டமிடுதல்னா என்ன? வேறு ஒன்றுமல்ல, நான் என்ன செய்யப் போகிறேன் என்பதை முன்னரே சிந்தித்து அதை நான் இப்படித்தான் செய்யப்போகிறேன் என்று வடிவமைத்துக் கொள்ளுதல் தான். இது ஆங்கிலத்திலே பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சொல்லுவார்கள். திட்டமிடுதல், செயல்படுத்துதல், இது ரெண்டும் வேற வேற. இப்படித்தான் செய்யப்போகிறேன் அப்படின்றத மனதிற்குள்ள திட்டமிட்டு கொண்டு அந்த திட்டமிடுதலை செயல் வடிவம் தருகிறப்ப வெற்றி நமக்கு எளிதாகி விடுகிறது. நீங்க திட்டமிட்டு கொண்டே இருந்து செயல்படுத்தாமல் இருந்தால் ஒன்றும் பயனில்லை. அது நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், புதிதாக மடம் கட்டுவதை பற்றி ஆண்டிகள் பேசினார்கள்னு ஒரு கதை உண்டு. என்னன்னா, உட்கார்ந்த இடத்திலேயே நம்ம இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், அப்படி ஆகணும்னு பேசிட்டு மறுபடியும் திருவோடை எடுத்துக்கொண்டு தெருவழியாக இறங்கி போனால் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது. வெறும் திட்டமிடுதல் பயன் தராது. அந்த திட்டம் செயலாக்க வேண்டும். சரி, திட்டம் இல்லாமல் செயலாக்கமானால் என்ன இருக்கும்? என்ன பண்றதுனே தெரியாம எதையாவது செய்ய தொடங்கினால் நாம் நினைத்த இடத்துக்கு கூட போய் சேர முடியாது. நீங்க வாழ்க்கையில ஜெயித்தவர்களையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த இரண்டு விஷயங்களிலே சரியாக இருப்பார்கள். ஒன்று திட்டமிடுதல், ரெண்டாவது திட்டமிட்டதை செயல்படுத்துதல். திட்டமிடுதல் என்பது ஒரு கலை. பெரியவர்கள் எவ்வளவோ சொல்லி வைத்தார்கள். ஏன் கலை என்று சொல்லுகிறார்கள்னா, திட்டமிடுகிறப்பவே நாம் நினைப்பது நடக்காவிட்டால் என்ன செய்வதுன்னு திட்டமிடுவார்கள். நமக்கு தெரியாததல்ல, நம்ம நினைக்கிறது எல்லாம் நடக்குமா? நம்ம மனுஷன் நினைக்கிறது எல்லாம் நடந்துட்டா அப்புறம் உலகத்தில் பெரியவங்க சொல்லி வைத்த கருத்துக்கு பயனே இல்லாமல் இருக்கும், பொருளே இல்லாமல் இருக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது, நம்ம திட்டமிடுறதெல்லாம் நடக்காது. அப்போ ஏன் திட்டமிடணும்னு கேட்டால், நான் திட்டமிடுவது நடக்காமல் போனால் என்ன செய்வதுன்னு திட்டமிடணும். இப்போ நான் ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். விமான பயணம் செய்தவர்களுக்கு தெரியும், விமானம் பறக்க ஆரம்பிக்கும் அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த விமான பணிப்பெண்கள், விமான பணி ஆண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்ன கருத்து சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் சீட் பெல்ட்டை கண்டிப்பாக போட்டுக்கங்க, அப்புறம் உங்களுக்கு மூச்சு திணறிச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மாஸ் விழும், அதில் நீங்கள் மூச்சு வாங்கிக்குங்க, விமானம் ஒருவேளை கடலில் விழுந்துட்டா நீங்கள் இப்படி தப்பிக்கணும், தரையில் விழுந்துட்டா இப்படி தப்பிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம என்னடா அபசகுனமாக பேசுகிறாங்களேன்னு நினைப்போம். ஆனால் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த தயாரிப்பு வேண்டும், நம்ம பத்திரமா போய் சேரணும்னு தான் பயணிக்கிறோம், ஏதாவது நடந்துட்டா என்ன ஆகிறது, அதையும் திட்டமிட்டு கொள்வது. அதைத்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், திட்டமிடுகிறப்ப இது நடக்காவிட்டால் என்ன செய்வது என்பதையும் திட்டமிட்டுக்கொள். இது எதிர்மறை சிந்தனை, நெகட்டிவ் தாட் வேண்டான்னு நினைக்கிறோம். இல்லை, நெகட்டிவ் தாட் அல்ல. நான் திட்டமிடுவது செயல்படுத்தப்பட முடியாமல் போனால் என்ன செய்வது என்பதையும் திட்டமிட்டுக் கொள்ளுதலே சரியான திட்டமிடுதலாகும். இந்த திட்டமிடுதலும் இதை செயல்படுத்தலும் எந்த ஒரு சுணக்கமும் இல்லாமல் செயல்படுத்தலுமே வெற்றி கதவுகள் திறப்பதற்கான வழியாக இருக்கின்றன.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.